நான் உங்கள் Mr.Teacher. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது விலங்குகளுடைய தூக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப விலங்குகள் வந்து சில விலங்குகள் படுத்துட்டு தூங்கும், சில விலங்குகள் நின்று தூங்கும், சில விலங்குகள் வந்து பார்த்திங்கன்னா குட்டி தூக்கம் போடும், சிலது வந்து ரொம்ப ரொம்ப நேரமாக தூங்கும், சில விலங்குகள் வந்து அப்பப்போ தூங்கிக்கிட்டு எந்திரிச்சிடும். அப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் நமக்கு எப்படின்னு சொன்னால் இதை வந்து ஒரு தொகுப்பாக தான் நான் வந்து இந்த பதிவில் போடுறேன். ஃபஸ்ட்டில் என்னென்ன விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது இந்த தூக்கத்துக்கு வந்து அந்த குட்டி தூக்கம், பாதி விழிப்பு, தொடர் தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பறவைகள் கூட என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் பறந்துக்கிட்டே தூங்கும். ரொம்ப தூரம் பறந்து வரக்கூடிய பறவைகள் பறந்துக்கிட்டே தூங்குமா, அது பாதி தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பாதி தூங்கிக்கிட்டே அப்படியே பறந்துக்கிட்டே இருக்குமா. ஆனால் திசையை மட்டும் அது என்ன செய்யுமா, சரியாக போய்கிட்டே இருக்குமா. அப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வரி குதிரைகள். அந்த வரி குதிரைகளெல்லாம் என்ன கூட்டம் கூட்டமாக காட்டில் இருக்கும். ஆனால் அது எல்லாமே எப்படின்னா நின்றுக்கிட்டே தூங்கும். எங்கேயுமே அது என்ன செய்யாது, படுத்து தூங்குறதை நீங்கள் பார்க்கவே முடியாது. நீங்கள் எங்கே பார்த்துருந்தாலும் நம்ம டிவியில் பல இடங்கள்ல வந்து நம்ம பார்ப்போம். ஆனாலும் அது எல்லாமே எப்படின்னா நின்றுக்கிட்டு தான் தூங்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி யானை எப்போவுமே படுத்து தூங்கவே தூங்காது. அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா ரொம்ப வலுவான மரம், அந்த மரத்தில் தன் தலையை சாய்ச்சி ஒரு பக்கமாக சாய்ச்சிக்கிறோம். அந்த தும்பிக்கையும் அது என்ன செய்யும், அதில் தூக்கி போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி சாய்ச்சி வச்சுக்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிடும், அப்படியே நின்றுக்கிட்டே தூங்கிடுமா அது. ஸோ அதை படுக்க முடியாது அதனால். சரி, அடுத்து வந்து பாம்பு. பாம்பு பார்த்திங்கன்னு சொன்னால் கண்களில் அதுக்கு இமை இருக்காது. நீங்கள் நல்லாவே நம்ம பார்த்துருக்கோம், பாம்பு பார்க்கும்போது கண்களில் இமை இருக்கவே இருக்காது. இது வந்து என்ன செய்யணும், அசையாமல் அப்படியே சுருண்டு நல்லா சுருண்டு படுத்துக்கிறோமா. படுத்துக்கிட்டு நல்ல ஒரு குட்டி தூக்கம் போடுமா. இது வந்து இதனுடைய அந்த பாம்பினுடைய அந்த கண்ணுக்கு மேலே ரெட்டிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சவ்வு இருக்கும். அந்த சவ்வு வந்து தூங்கும்போது வந்து அப்படியே லைட்டாக மூடிக்கிறோம். கண்ணாடி மாதிரி ஒரு சின்ன சவ்வு இருக்கும், அந்த சவ்வு வந்து மூடிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பாம்பு வந்து என்ன செய்யும்னா நீண்ட தூக்கம் போடாது, குட்டி தூக்கம் தான் போடும். ஸோ அடுத்து காண்டாமிருகத்தை எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப சென்சிட்டிவ். எப்படின்னு சொன்னால் நம்ம மனிதர்களைப் போலவே அதுக்கும் நல்லா 8 மணி நேரம் கரெக்டாக தூங்கணும், தூங்கிடும், கண்டிப்பாக தூங்கிடும். இந்த 8 மணி நேரம் அது தூங்கும்போது யாராவது அதை போய் பக்கத்தில் போனாலோ, இல்லை காலடி சவுண்டு பக்கத்தில் நெருங்கி போகிறதோ, இல்லை வேறு ஏதாவது சிறிய கல் எடுத்து போடுறதோ, பக்கத்தில் ஒரு சின்ன சத்தம் கேட்டாலோ டக்குன்னு முழிச்சுக்கிருமா. அது மட்டும் இல்லாமல் யாராவது அதை பார்க்குற மாதிரி உணர்வு இருந்தாலே டக்குன்னு அது என்ன செய்யுமா, முழிச்சு சுதாரிச்சுக்கிறோம், உஷாராயிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த காண்டாமிருகம் மட்டும்தான் மனிதர்களைப் போலே தூங்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ அதே மாதிரி சிறுத்தை எடுத்துக்கலாம். சிறுத்தை என்ன செய்யும் அப்படின்னா ரொம்ப வேகமாக ஓடக்கூடியது. சிறுத்தையை பற்றி நமக்கு தெரியும். ஓட்டத்துக்கு சிறுத்தையை மிஞ்சுறதுக்கு எதுவுமே எந்த விலங்குகளும் முன்னால் வரவே முடியாது. ஸோ ஆனால் இது எப்படி தூங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரையில் படுத்து தூங்காது. இது என்ன செய்யும்னா ஒரு மரத்தில் ஏறிக்கிறோம். நல்லா வலுவான மரங்களாக மேலே ஏறி நல்ல கிளையில் போய் மேலே என்ன செய்யும் அப்படின்னா படுத்துக்கிட்டு தூங்குமா. ஸோ உடலை நல்லா அதில் சாய்ச்சிட்டு படுத்து கிளையில் சாய்ச்சி படுத்துக்கிட்டு அப்படியே படுத்து தூங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு இதுதான்.
ஆனால் அதே மாதிரி அடுத்த ஒரு இது பார்த்திங்கன்னா கரடியை பார்க்கலாம். கரடி வந்து தினமும் டெய்லி 15 மணி நேரம் தூங்கும். கரடியை பார்க்கும்போது கரடி எப்போவுமே தூங்கு மூஞ்சி மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா 15 மணி நேரம் தூங்கிட்டு அது அப்புறம் என்ன செய்யும், கொஞ்ச நேரம் அது என்ன செய்யும், தன் உணவுக்காக வேட்டையாடுறதுக்கு புறப்படும். அப்போ கூட அது என்ன செய்யும், அதனுடைய தூக்க கலக்கம் முகத்துலேருந்து மாறவே மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பறவைகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரொம்ப நேரம் பறக்கும். ஆனாலும் பறக்கும் பொழுதும் அது என்ன செய்யும், அரை தூக்கம் போட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் கூட கீழே விழாமல் இருக்கிறதுக்கு தன்னுடைய திசையும் அதை கண்காணிச்சுட்டே தூங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வாத்து. வாத்து கூட்டத்தை நீங்கள் ரொம்ப நேரம் பார்த்துருப்பீங்க. இந்த வாத்து கூட்டத்தில் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் கூட்டம் கூட்டமாக இருக்கும் நீர்நிலைகளில். ஆனால் இந்த வாத்து நடுவில் இருக்கிற வாத்தெல்லாம் நல்ல தூக்கம் போடும், அதாவது நீண்ட தூக்கத்தை போடும். குழுவாக அது எல்லாமே ஒரு குழுவாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய வாத்து மட்டும், அதாவது இந்த சைடில் இருக்கு இல்லையா, அது வந்து சேஃப்டி பாதுகாப்புக்காக என்ன செய்யும்னா குட்டி தூக்கம் தான் போடும், நல்லா ஃபுல்லாக தூங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாதுகாப்புக்காக ஓரத்தில் இருக்கக்கூடிய வாத்துகள் எல்லாம் ஒரு அரை தூக்கம் தான் போடும் அப்படின்னு சொன்னால் முழு தூக்கம் என்ன செய்யும், போடாது. அப்போ முழு தூக்கம் போடுறது எது அப்படின்னு சொன்னால் நடுவில் இருக்கக்கூடிய வாத்துகள் எல்லாம் நல்லா தூங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வவ்வால். வவ்வால் வந்து சுமார் ஒரு 20 மணி நேரமே நல்லாவே தூங்கிடும். அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னு சொன்னால் 20 மணி நேரம் அது நல்லா தூங்கிடுது. இந்த 4 மணி நேரம் என்ன செய்யும் அப்படின்னா அது நள்ளிரவில் தான் உணவுக்காக அது என்ன செய்யும், பறந்து வெளியே போயிட்டு வரும், இரையை தேடி செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வவ்வால்கள் வந்து மீதி நேரங்களில் தான் அது என்ன செய்யும், தலைகீழாக தொங்கிக்கிட்டே இருக்கும். போய் தலைகீழாக தொங்கிட்டு தான் அது என்ன செய்யும், தூங்கும். சரி, அப்புறம் வந்து ஒட்டகச்சிவிங்கி எடுத்துக்கலாம். ஒட்டகச்சிவிங்கி என்னென்னா அப்பப்போ தூங்கும், மற்ற விலங்குகளை மாதிரி கிடையாது. இது ஒரே அடியாக ஒரு 8 மணி நேரம் தூங்குறது, 15 மணி நேரம் தூங்குறது அப்படிலாம் தூங்காது. அப்பப்போ தூங்கும், 5 நிமிஷம் தூங்கும், மறுபடியும் என்ன செய்யும், டக்குன்னு முழிச்சுக்கிறோம். இதே மாதிரி இது வந்து குட்டி தூக்கம்னு கூட சொல்லுவோம் இல்லையா, நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எழுந்திரிச்சிருவாங்கல்ல, அது மாதிரி 5 நிமிஷம் தூங்கும், 10 நிமிஷம் தூங்கும். ஒரு நாளைக்கு அது சராசரியாக 1 மணி நேரம் இல்லைன்னா 2 மணி நேரம் இப்படி 5 நிமிஷம் 10 நிமிஷமாக என்ன செய்யும், அப்பப்போ தூங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் 22 மணி நேரம் அது முழிச்சிருக்கும். 2 மணி நேரம் மட்டும்தான் அது என்ன செய்யுது, இந்த ஒட்டகச்சிவிங்கி தூங்குது. சரி, அடுத்து இப்போ இதில் ரொம்ப ரொம்ப வந்து அதிக நாள் உணவே இல்லாமல் சாப்பிடாம தூங்கக்கூடிய ஒரே விலங்கு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரடி தான். நம்ம ஏற்கனவே நான் கரடியை பற்றி சொல்லியிருக்கேன், அது ஒரு சோம்பேறி விலங்குன்னு. ஆனால் இதில் பனிக்கரடி, அதாவது அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கரடிகள் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால் உணவே இல்லாமல் 8 மாதம் வரை என்ன செய்யும், வந்து கும்பகர்ண தூக்கம் போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மட்டும்தான் நம்மளால் நம்பவே முடியலை. இதை வந்து நம்ம இணையத்தில் தேடும் பொழுது இந்த மாதிரியான ஒரு தகவல் இருக்கிறது நிஜமாகவே ஒரு அதிசயமான ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. விலங்குகள்லேயே கரடி மட்டும்தான் குளிர்காலத்தில் 8 மாதங்கள் வரை சாப்பிடாமையே கும்பகர்ண தூக்கம் போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.